அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்பத் தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்களுக்கும், இந்த திட்டத்தில் தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்டவர்களுக்கும், மேல்முறையீடு செய்தவர்களுக்கும், இதுவரை இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்காதவர்களுக்கும், மேலும் இந்த திட்டத்தில் பணம் பெற்று இடையில் பணம் வராதவர்களுக்கும் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன என்பதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் தகுதி வாய்ந்த பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் முதற்கட்டமாக ஒரு கோடி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் மேல்முறையீடு செய்த நிலையில் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு தொடர்ந்து பயனாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு வந்தது. சுமார் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பயனாளர்கள் இணைக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் சேர்க்கப்பட்டனர். தற்போது ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் பயனாளர்களாக இணைக்கப்பட்டுள்ள போதிலும் பலர் இன்னும் திட்டத்தில் இணையாமல் உள்ளனர். இரண்டு கோடியே இருபத்தி நான்கு லட்சத்துக்கும் அதிகமான குடும்ப அட்டைகள் உள்ள நிலையில் ஒரு கோடிக்கும் அதிகமானோர் திட்டத்தில் இணைய முடியாமல் உள்ளனர். எனவே மகளிர் உரிமை தொகை திட்ட விண்ணப்ப பதிவு முகாமை மீண்டும் நடத்த வேண்டும், பொருளாதார தகுதியில் தளர்வுகளை அறிவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த திட்டத்தில் பயனாளர்களை அதிகரிப்பதற்கான பணிகளும் நடைபெற்று வருகின்றன. ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கான அறிவிப்பு விரைவில் வர உள்ள நிலையில் அதற்கு முன்பாக கலைஞர் உரிமை தொகை திட்ட விரிவாக்கம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது. அதாவது ஜனவரி மாதத்திற்குள் தகுதி வாய்ந்த அத்தனை பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்றும், ரேஷன் கார்டு அடிப்படையில் விண்ணப்பித்துள்ள அனைவருடைய விண்ணப்பங்களையும் பரிசீலித்து தகுதியுள்ளவர்களில் ஒருவர் கூட விடுபடாத வகையில் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் K K S S R Ramachandran கூறியுள்ளார். ஜனவரி முதல் அல்லது பொங்கல் முதல் மகளிர் உரிமை தொகையில் இன்னும் சில கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிய குடும்ப அட்டை பெற்றவர்கள் பலரும் பயனடையும் வகையில் அந்த அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. மேலும் ஒரு கோடி பேரை பயனாளர்களாக இணைக்கலாம் என்று ஆரம்பத்தில் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டாலும் அரசு அறிவித்த பொருளாதார தகுதி பட்டியலுக்குள் வரும் அத்தனை பேரையும் இணைக்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் ஆய்வு செய்யப்படும். மகளிர் உரிமை தொகை குறித்து தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி மகளிர் உரிமை தொகை பெறும் பயனாளிகளின் வருமானம் குறித்த தரவுகளை மாதந்தோறும் ஆய்வு செய்யப்படும். வருமானம் உயர்வு, நான்கு சக்கர கனரக வாகன பதிவு, பத்திரப்பதிவு குறித்தும் அரையாண்டு அடிப்படையில் தொழில், மின்சார பயன்பாடுகள் பற்றிய தரவுகளையும் ஆய்வு செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை தமிழக அரசு விளக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் குறித்த குறுந்தகவல் வந்தும் வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்படவில்லை என்ற புகார் குறித்து தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. அதன்படி பணம் கிரெடிட் ஆகாதவர்கள் தங்களது வங்கி கணக்கில் ஆதார் எண்ணை இணைத்தால் பணம் வரவு வைக்கப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும். ஜனவரி முதல் அல்லது பொங்கல் முதல் மகளிர் உரிமை தொகையில் இன்னும் சில கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அது எப்படி இருக்கும் என்றால், ஏதாவது சில காரணங்களால் உதவித்தொகை கிடைக்காமல் போன பெண்கள் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்க அதிக வாய்ப்பு உள்ளது. இதன் மூலம் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்டவர்கள், விடுபட்டவர்கள், புதிய குடும்ப அட்டை பெற்றவர்கள் பலரும் பயனடைவார்கள் என்று கூறப்படுகிறது.